Gokul CA யூனிவர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் Justice Suryakant இவரை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதியாக இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. எந்த டேட்னா 27 அக்டோபர் 2025. எத்தனாவது பர்சன்னா 53வது தலைமை நீதிபதியாக இப்போ இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் இவரை நியமனம் தான் பண்ணியிருக்காங்க. சூரியகாந்த் அவர்கள் இன்னும் 53வது தலைமை நீதிபதியாக அதிகாரப்பூர்வமாக பதவி ஏற்கவில்லை. சரிங்களா? ஏன்னா இப்போ வரைக்கும் 52 யார் இருக்கா? பிஆர் கவாய் பதவியில் இருக்கார். அப்போ கடைசி 50 யார் இருந்தால் டிஒய் சந்திரசூட், 51 யார் இருந்தால் சஞ்சீவ் கண்ணா. இப்போ ஆக்டிவாக இருக்கிறது 52 பிஆர் கவாய் அவர்கள் இருக்கார். சூரியகாந்த் அவர்கள் இப்போ என்ன பொறுப்பில் இருக்காருன்னா சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜாக இருக்கார். அதாவது உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக. மொத்தம் 34 பேர் இருக்காங்களே, இதில் ஒன்று வந்து சிஜேஐ இருப்பாங்க, மிச்சம் 33 யார் ஜட்ஜஸ் இருப்பாங்க. அந்த 33 பேரில் டாப் சீனியர் இந்த சூரியகாந்த் அவர்கள். அதுக்கப்புறம் இதற்கான பரிந்துரை பற்றி பார்க்க போகிறோம். தற்போதைய தலைமை நீதிபதி இவர் தான் என்ன பண்ணுவார், அடுத்து யாருன்றதை பரிந்துரை பண்ணுவார். அப்போ இப்போ 52 பிஆர் கவாய் இருக்கார்ல, அடுத்து 53 யார் வரலான்றதை தற்போதைய தலைமை நீதிபதி இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, பரிந்துரை பண்ணுவாங்க. அப்போ இப்போ ஆக்டிவாக இருக்கிறது பிஆர் கவாய், பூஷன் ராமகிருஷ்ண கவாய். இவர் பதவியேற்றது 14 மே 2025 இந்த நாளில். இவருக்கு பதவிக்காலம் எப்போ முடிய போது? 23 நவம்பர் 2025. இதுக்கப்புறம் தான் 53 சூரியகாந்த் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்பாங்க. இதுக்கப்புறம் நடைமுறை பற்றி பார்க்க போகிறோம். தற்போதைய தலைமை நீதிபதி மத்திய சட்ட அமைச்சகத்துக்கு பரிந்துரைப்பார். அப்போ இருக்கிற 52 லா கமிஷன் கிட்ட சொல்லிடுவாங்க. இப்போ இருக்கிற லா கமிஷன் 23, தலைவர் யார்? தினேஷ் மகேஸ்வரி இருக்காங்க. அப்போ இதுக்கப்புறம் மத்திய சட்ட அமைச்சகம் இதை வந்து ஏற்றதும் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்படும். அப்போ லா கமிஷன் பிரசிடென்ட் கிட்ட என்ன பண்ணுவாங்க, ஒப்படைச்சிருவாங்க. இதுக்கப்புறம் இவங்களை நியமனம் பண்ணுறது, பதவி பிரமாணம் பண்ணுறது எல்லாமே யார் பண்ணுவா? இந்தியாவில் குடியரசுத் தலைவர் இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, பிரமாணம் பண்ணுவாங்க. இதுக்கடுத்து யார் இந்த சூரியகாந்த், இவரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் எந்த ஸ்டேட்னா ஹரியானா. இந்த ஹரியானா ஸ்டேட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு சிஜிஐ வர முதல் நபர் இவர் தான். இவர் பிறந்தது 10 பிப்ரவரி 1962. 2004 ரொம்ப முக்கியமான பொறுப்புக்கு வராரு. ஹரியானா மற்றும் பஞ்சாப் இங்கே இருக்கிற ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இவரை நியமனம் பண்ணுறாங்க, அதாவது நீதிபதியாக நியமனம் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் தான் 2018 ஹிமாச்சல் பிரதேசில் இங்கே இருக்கிற உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக இவரை நியமனம் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் தான் 24 மே 2019 சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜட்ஜாக வராரு, அதாவது உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக நியமனம் பண்ணுறாங்க. இப்போ தலைமை நீதிபதியாக இவர் வரப்போகிறாரு. இதுக்கப்புறம் இப்போ 53வது தலைமை நீதிபதியாக இவரை நியமனம் பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் பதவியேற்கலை. அப்போ இவர் பதவியேற்ற நாள்லேருந்து இவருக்கு பதவிக்காலம் மொத்தம் 15 மாதங்கள் இருக்குது. அப்போ இவர் எப்போ ரிட்டைர்மெண்ட் ஆக போகிறாரு? 9 பிப்ரவரி 2027 ரிட்டைர்மெண்ட் ஆக போகிறாரு. அப்போ இப்போ வரைக்கும் இவர் இருக்கிற போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜாக இருக்கார். 33 பேரில் இவர் ஒருத்தர். அதே மாதிரி chairman of National Legal Service Authority, தேசிய சட்ட சேவைகள் ஆணையம், இதோடைய தற்போதைய தலைவர். இது எப்போ வந்துச்சு? 9 நவம்பர் 1995. Thank you.